கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் ஒரு மனிதனை விட்டு விலகி போவாரா என்ன? நிச்சயமாக விலகி போவார். எப்போது தெரியுமா? வேதத்திலே தியானிக்கிற பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய இருபது இருபதாவது வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் என்றாள். அவன் நித்திரையை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல் உதறி போட்டு வெளியே போவேன் என்றான் என்பதாக அவன் எழுந்து போகிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, கர்த்தர் ஒரு மனிதனை விட்டு விலகுவாரா என்று கேட்டால் விலகுவார் என்பதற்கு இங்கே ஒரு சாட்சி இருக்கிறது இல்லையா? வாக்குத்தத்தம் இருக்கிறது, உண்மைதான். அவர் என்ன சொன்னார்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்பொழுது ஒரு மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனோடு கூட வாழுகிற பொழுது அந்த மனிதனை விட்டு கர்த்தர் விலகி போக மாட்டார். ஆனா ஒரு மனுஷன் கர்த்தரை அறிந்த பிறகு, கர்த்தருடைய சித்தம் என்னவென்று தெரிந்த பிறகு, அவர் காட்டின பாதையை விட்டு விலகி ஓடி அவரை மறந்து தன் விருப்பம் போல ஒரு வாழ்க்கை வாழுகிற பொழுது அவர் எப்படி விலகாமல் கூட இருப்பார்? இந்த சிம்சோனுடைய வாழ்க்கை நம்ம ஏற்கனவே தியானித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் இல்லையா? இந்த சிம்சோன் தெலீலாளுடைய மாயை வலைகளுக்குள்ளே வீழ்ந்து விட்டதால் தான் கர்த்தர் சிம்சோனை விட்டு விலகி போனார். அன்பு ஜனமே, பெலிஸ்தர்கள் ஆயிரத்து நூறு காசு கொடுத்த உடனே தான் நேசிக்கிற ஒருவன் என்று கூட பாராமல் போலியான பாசம் என்கின்ற வேஷத்தை காட்டி இப்பொழுது சிம்சோனை மடியில் படுக்க வைத்து விட்டால் யார்? தெலீலாள். தெலீலாள் ஆசை வார்த்தையெல்லாம் சொல்றா, நீங்க என்ன உண்மையா நீங்க என்ன காதலிச்சிருந்தா ரகசியத்தை சொல்லி இருப்பீங்க, உங்களுடைய சிரசுல என் இந்த பலத்தினுடைய ரகசியம் என்னன்னு எனக்கிட்ட நீங்க சொல்லி இருப்பீங்க, நீங்க என்ன உண்மையா நேசிக்கல, அதனால்தான் நீங்க எனக்கு வெளிப்படுத்தலைன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் புது கயிறுகளினால கட்டுங்க, இப்படி கட்டுங்கன்னு எல்லாம் சொன்ன பொழுதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஓடி போய் பலசாலியா காண்பித்தான் இல்லையா? இதை பார்த்த உடனே இப்படிப்பட்ட ஆசை வார்த்தை நயமாய் பேசின உடனே என்ன பண்ணார் இந்த சிம்சோன்? தன் இருதயத்தில் உள்ளதை எல்லாம் அவகிட்ட வெளிப்படுத்தினார் என்று வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, சிம்சோனுடைய பலன் எங்கே இருக்குன்னு அவனுடைய அம்மா அப்பாவுக்கு தெரியும், சிம்சோனுக்கு தெரியும். அந்த ரகசியத்தை இப்போ பலவான்கள் கிட்ட வெளிப்படுத்தினா என்னவாகும்? இந்த பெலிஸ்தர் கையில் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வர முடியுமா? வாய்ப்பே இல்லை. பலத்தினுடைய ரகசியம் அறிந்து விட்டால் என்ன பண்ணுவாங்க பலவான்கள்? இவனை மேற்கொண்டு விடுவார்கள். அது கர்த்தருக்கு தெரிந்தபடினாலதான் அதை ரகசியமாகவே வைத்துக் கொள்ளணும்னு அவருடைய கட்டளை இருந்துச்சு. அதை நன்கு தெரிந்தவன் தானே இந்த சிம்சோன். ஒரு பெண் இடையில் வந்துவிட்ட உடனே அவளும் நயமான வார்த்தைகளை பேசின உடனே இது சத்துரு கொண்டு வருகிற திட்டம் என்று சொல்லி ஏன் அந்த சிம்சோன் அறியாமல் போனார்? அப்படியானால் அவர் தேவனை விட, தேவனுடைய வார்த்தையை விட அற்பமான ஒரு மாயையான வார்த்தை மீது வழுவி போனதினால் தானே ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டது.
தேவன் அவரை விட்டு விலகியும் போனார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இதுதான் பிரச்சனையா இருக்கு. ஏன் தெரியுமா? பாதியில ஒரு மனுஷன் ஒரு மனுஷி கிடைத்த உடனே ரகசியத்தை காத்து கொள்ளாம அவங்க கிட்ட எல்லாவற்றையும் துறந்து சொல்வது, எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அதனால ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதுக்கப்புறம் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பது. நான் நம்பிதானே நான் சொன்னேன், நம்பிதானே நான் போனேன், நம்பிதானே நான் கொடுத்தேன், நம்பிதானே நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு பிறகு புலம்பி என்ன பிரயோஜனம்? அன்புக்குரியவர்களே, நாமும் தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து அறிந்து இதுதான் தீர்மானம் என்று தெரிந்த பிறகு இந்த சிம்சோனை போல நீங்க விலகி ஓடினா நிச்சயமாக தேவனும் நம்மை விட்டு விலகி விடுவார். ஏன்னா வசனத்துல இருக்கு இல்லையா, நம்ம அவருக்குள்ள நிலைத்திருந்தால் அவரும் நம்மோடு கூட இருப்பார். நம்ம தனித்து நின்று கனி கொடுக்க முடியாது. தேவனோடு கூட நிலைத்திருக்கிற உறவுல மட்டும்தான் கனி கொடுக்கிற அனுபவம் இருக்கும், நன்மையும் இருக்கும், பிசாசை மேற்கொள்ளக்கூடிய பலனையும் அவர் நமக்கு கொடுப்பார். நம்ம தனியா நின்று இந்த உலகத்தின் இச்சையை ஜெயித்து வர முடியாது. தனியா நின்றுட்டு பிசாசானுடைய தந்திரங்களை மேற்கொள்ள முடியாது. அன்பு ஜனமே, தேவன் நம்மை விட்டு விலகாமல் இருக்கணும்னா இந்த உலகத்திலே எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் ரகசியத்தை காத்து கொள்ளுகிற ஒரு அறிவு, ஒரு ஞானம் எப்பொழுதும் வேண்டும் என்று தேவன் கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட்டு விட்டு எல்லாவற்றையும் துறந்து சொல்லிவிட்டு அதன் பிறகு ஒரு எசேக்கியா ராஜாவை போல, ஒரு சிம்சோனை போல நீங்கள் அதன் பிறகு கண்ணீர் வடித்தாலும் பாடுகள் உட்படுத்தி பலவிதமான தீமைகளினால வாதிக்கப்பட்டாலும் தேவன் அதற்கு பொறுப்பாக முடியாது இல்லையா? அன்பு வாலிப பிள்ளைகளே, அன்பு குடும்ப ஸ்திரீகள், குடும்ப தலைவர்கள், சகோதர சகோதரிகள், தாய் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகின்றேன், நீங்கள் வார்த்தைகளை பத்திரப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. தேவன் நம்மை விட்டு விலகி போகாமல் எச்சரிக்கையாக இருக்கும்படிக்கு எப்பொழுதும் அவர் சொன்னதை நீங்க சொல்லுங்க, அவர் சொல்லாததை சொல்ல போகாதீங்க. எதை சொல்லணுமோ அதை சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு எல்லாமாக இருக்கிறீரப்பா. நீர் இருந்தால்தான் இந்த உலகத்துல நாங்க வாழ முடியும். நீங்க எங்க கூட இருந்தாதான் நாங்க எல்லாவற்றிலும் இருந்து மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். நீர் இல்லாத வாழ்க்கை அது குப்பையான வாழ்க்கை மட்டுமல்ல, இருள் நிறைந்த வாழ்க்கை அப்பா. நாங்கள் உம்மோடு கூட பயணம் செய்வதற்கு நாங்கள் ஆண்டவரை முழுவதும் ஆண்டவர் உம்முடைய வழிகளிலே நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறீங்க டாடி. ஆகையினால் கேட்ட இந்த சத்தியத்தின்படி எங்கள் நாவை காத்துக்கொள்ள, இந்த உலகத்தின் இச்சைகள் மாயைகள் எங்களை வந்து நெருக்கினாலும் ரகசியத்தையும் நீங்க கற்றுக் கொடுத்த காரியங்களையும் எங்கள் இருதயத்துக்குள்ளே அதை காவல் காத்து அப்ப அதன் மூலம் பலன்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் நீர்தாமே ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.